MGR வந்து ஒரு மலையாளி அது இதுன்னு சொல்லி பார்த்தாங்க. அதெல்லாம் தமிழக மக்களால் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கு.
நீ என் இதயக்கனின்னு சொல்லிட்டாங்க.
சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்கிறது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது.
திருடாதே பாப்பா திருடாதே.
கடல் கடந்து கண்டம் கடந்து ஒரு வைத்தியம் செல்வதற்கு பதிலாக நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு மருத்துவமனை உண்டாக்கணும் அப்படின்னு தான் ஆரம்பித்து வச்சார். அப்போ தான் என்ன பண்ணார், 3 மெடிக்கல் காலேஜ் தொடங்கினார். அதுலேயும் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகளை, இந்த மலையில் இருக்கிறவருடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அதையும் யோசித்து அன்னமிட்ட கைன்னு ஒரு படத்தை எடுத்து
காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்கி அன்னமிட்ட கை.
தேர்தல் வந்து ஒரு சந்தையாகிவிட்டது.
சந்தேகம்
அதில் வாங்குபவர்களும் விற்பவர்களும் வாக்காளர்களும் வேட்பாளர்களும் ஆகிவிட்டார்கள். இது வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு அவர் எழுதுறார்.
வணக்கம் சார். எம்ஜிஆர் பற்றி தொடர்ந்து பேசி வரீங்க. எம்ஜிஆர் என்றால் யார், எம்ஜிஆருடைய பணிகள் என்ன, அரசியல் என்ன, சினிமா என்ன? இதில் வந்து கவனிக்கக்கூடிய விஷயம் சார், இளைஞர்கள்லாம் குதூகலமாக வாழ்வியல அவரை பின்பற்றி மாற்றினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
நீங்களே பலமுறை சொன்னீங்க. உதாரணத்துக்கு நானே ஒரு உதாரணமாக இருக்கேன், ஒரு மருத்துவராக இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு மருத்துவராக உங்கள்கிட்ட இந்த கேள்வி சார். ஏன்னா டாக்டர் எம்ஜிஆர் என்ன, அந்த டாக்டர் எம்ஜிஆர் இதை பற்றி சொல்லுங்க.
நல்ல கேள்வி.
ஏன்னா மருத்துவராக நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமாம், எல்லா கேள்வின்னா புரூக்ளைன் மருத்துவமனையில் ரெக்கவரி ஆகிட்டார் எம்ஜிஆர். ரெக்கவரி ஆகிட்டு மருத்துவத்தில் சொல்லுவாங்க ரெக்கவரி பீரியடு, ரெக்கவரி ஆகி வர்றாரு. அக்யூட் ஃபேஸ் வந்து அந்த ஆபத்தான நிலையிலேருந்து சரியாகி ரீஹாபிலேட் பண்ணுறாங்க. எக்ஸசைஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் சொல்கிறாங்க. அவர் எம்ஜிஆர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மருத்துவமனை, புரூக்ளின் மாதிரி ஒரு மருத்துவமனை தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழைகளுக்கு ஏற்படுத்தணும். சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கும்போது அப்போ கூட நம்ம போய் நல்லா உடம்பு பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணி எந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்லாம் குறைச்சி நம்ம வந்து உடம்பை தேர்த்துவோம் அப்படின்னு எல்லாம் சொல்ல நினைக்கிறதில்ல.
அப்படி கூட என்ன சிந்திக்கிறார் பாருங்க.
அப்போ தான் எனக்கு நினைவு வந்து ரெக்கவரி ஆகிக்கிட்டு இருக்க டைமில் அவர் யோசிக்கிறார் பாருங்க.
இதுதான் வந்து மக்கள், இதுதான் மக்களை பற்றி சிந்தனை, நற்பண்பு, மக்களை பற்றி சிந்தனை.
அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதுதான் நற்பண்பு. நற்பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். அதாவது ஏன் ஒரு நான் எனக்கு ஒரு வசதி இருக்குது, நான் இதை அனுபவிச்சிட்டேன்.
ஆனால் ஏழைகள், பாமர மக்கள் என்னப்பா என்ன கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு அப்போ உணரா இருப்பாங்க, அந்த வழியை உணரா இருப்பாங்க. அப்போ சொன்னது தான் என்னை வந்து அப்போ தான் வந்த உடனே நம்ம டாக்டர் தான் சொல்லி ராமச்சந்திரா மருத்துவமனையை அந்த கான்செப்டை தான் வந்து கட்டினாங்க. கடல் கடந்து கண்டம் கடந்து ஒரு வைத்தியம் சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு மருத்துவமனை உண்டாக்க முடியும்னா ஆரம்பித்து வச்சார். அப்போ தான் என்ன பண்ணார், 3 மெடிக்கல் காலேஜ் தொடங்கினார். ஒன்று ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ், ஒன்று ராமச்சந்திரா மெடிக்கல், ஒன்று பிஹெச்டி மெடிக்கல் காலேஜ், ஒன்று அண்ணாமலை யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜ்.
தமிழ்நாட்டில் 3 மருத்துவக் கல்லூரி.
இது மூன்றையும் ஆரம்பித்து, ஆமாம், இன்னொன்று
ஒன்று வந்து பிஹெச்டி கோயம்புத்தூர், சென்னை, இன்னொன்று சிதம்பரம்.
அண்ணாமலை சிதம்பரம், அந்த மூணையும் ஆரம்பித்தோன்னா அப்பவும் எதிர்ப்பு தான் இருந்துச்சு. இது வந்து ப்ரைவேட் ஆகிட்டாங்க, தனியாருக்கு தாரை வார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் அதை பற்றிலாம் அப்படி கவலைப்படலை.
தனியாருக்கு தாரை
அந்த கான்செப்ட் தான் இன்றைக்கு நினச்சி பாருங்க. அன்றைக்கு வித்திட்டது தான்
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியும் வந்து விரிவுபடுத்தினது அவர் தான்.
இன்றைக்கு இந்தியாவிலே மெடிக்கல் டூரிசம் ஹப்பு கேபிட்டல்னா சென்னை, தமிழ்நாடு.
சென்னை, சென்னை தமிழ்நாடு,
உலகத்தில் உள்ள எல்லா நாட்டு ஆளுகளும் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட், சீப் ட்ரீட்மெண்ட் சென்னையில் தான் சொல்லி இங்கே வராங்க.
சென்னை
அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வித்திட்டவர் யார்?
எம்ஜிஆர்
எம்ஜிஆர். அதே மாதிரி கல்வி வந்து தரமாகவும் குறைந்த செலவில் பாதுகாப்பான சூழ்நிலை உண்டாக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு இங்கே தான் எல்லாரும் இந்தியாவில் எல்லாரும் படிக்கிறாங்க.
கல்லூரி
இதுக்கு 10% இதுக்காக வெளிநாட்டு மாணவர்கள் இங்கே வந்து படிக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறது எல்லா விஷயமும் இங்கே இருக்குது. அடுத்து அவர் என்ன சொன்னார்னா, தமிழ் வளர்ச்சிக்கு இருக்கிற நிதி நெருக்கடியாக போகும் அவர் காலத்தில். ஆனால் ஒரு கணிசமான நிதியை ஒதுக்கி தமிழ் பல்கலைக்கழகம், அப்புறம் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தை உண்டாக்குனார்.
தஞ்சாவூர், அப்புறம் உலக தமிழ் மாநாடு
உலகத்தமிழ் மாநாடு நடத்தினார். அதுக்கடுத்து அன்னை தெரசா பேரில் ஒரு பெண்கள் கல்லூரியை கொடைக்கானலில் ஆரம்பித்தார். இப்படி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து மக்களுக்கு என்ன, அதாவது ஒரு தாய் தன் குழந்தை சின்ன வயசில் தவழ்ந்து, அது தவழ்ந்து வந்து அது தத்தி தத்தி நடந்து அது ஓடியாடி விளையாண்டு அந்த ரசிக்கிற ஒரு தாய் மாதிரி அப்பப்போ அந்த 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 குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையை அறிந்து, அந்த குழந்தைக்கு கேட்க தெரியாது, ஆனால் அதன் முகம் அறிந்து அதன் தேவையை அறிந்து ஒரு தாய் எப்படி கொண்டு போய் கொடுப்பாங்களோ அதே மாதிரி பொதுமக்களுக்கு ஒரு தலைவனாக இருந்து, ஒரு மக்கள் தலைவனாக இருந்து அந்த மக்களுக்கு என்ன தேவை, எப்படி தேவை, எவ்வளவு தேவை, எப்போ தேவை, என்ன முறையில் அது தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து
வாரி வாரி வழங்கிய வள்ளல்.
இல்லை. இந்த கண்டக்டர், டிரைவர் இவங்கெல்லாம் ரொம்ப சொற்ப சம்பளத்தில் வச்சாங்க. இவங்க குழந்தை குட்டிகளுக்கு அவங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எந்த நேரமும் வண்டி ஓட்டி இருக்க வேண்டியிருக்கு.
பெருந்துறை பக்கத்தில் அதான் பெருந்துறை
பெருந்துறையில் ஒரு மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சார். இது இந்தியாவில் யார் ஆரம்பிக்கார்?
யாருமே சரி. துறை வாரியாக சீர்படுத்தப்பட்ட திட்டங்கள் நிறைய, போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மின்சாரத்துறையாக இருக்கட்டும், பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும்.
அப்புறம் இன்னொன்று சொல்லணும், எந்த ஆட்சி வந்தாலும் இந்த மலங்காட்டு மக்களை வந்து யாரும் யோசிக்க மாட்டாங்க. அதுலேயும் இந்த தேயிலை தோட்ட தொழிலாளிகளை, இந்த மலையில் இருக்கிறவருடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அதையும் யோசித்து அன்னமிட்ட கைன்னு ஒரு படத்தை எடுத்து அதில் அன்னம் அந்த தொழிலாளியை நடித்து அந்த தொழிலாளியை கூடயே அவங்களை நிற்க வச்சு அந்த தொழிலாளியை கொடுத்தெடுத்து அன்னமிட்ட கை
நல்ல அருமையான பாடல், இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டே இருக்கலாம்.
அந்த மாதிரி பாட்டு எடுத்து
வாழ வைக்கும் கை அது ஏழை மக்கள் கை. காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்கி அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை. உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை.
நானும் உங்களோட தான் இருக்கேன், நீங்களும் என்னோட தான் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு மதிப்பு மரியாதையும் அந்த ஆளுகளுக்கும் கொடுத்தவர் எம்ஜிஆர்.
ஆமாம் ஆமாம்
இப்படி ஒரு சமூக, அதுக்கடுத்த சமூக நீதி. சமூக நீதி பார்த்தீங்கன்னா அந்த 69, அந்த 69% இட ஒதுக்கீட்டுக்கு அப்போல்லாம் 50% தான் இடம்
ஆமாம் ஆமாம் பிரச்சனை. அது 69% வந்து இடஒதுக்கீட்டுக்கு வழிவகை பண்ணார்.
வழிவகுத்ததுக்கு பண்ணது அது பண்ணது. அதை தான் பெற்ற செல்வம் இந்த வையகம் பெற வேண்டும்
வேறுங்க. ஆமாம்
அப்படின்னு நினைச்சு சின்ன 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 விஷயத்தை விட தனக்கு என்ன நினைச்சா உடனே மக்கள்கிட்ட கொடுக்கணும், உடனே மக்களுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சவர்.
ஆமாம்
ஒரு மக்கள் சேவகனாகவே இருந்தார்,
இருந்தது.
மக்கள் தலைவனாகவே நினைச்சிக்கல.
ஆமாம்.
ஆனால் இப்போ இருக்கவங்க எல்லாருமே தான் மக்கள் தலைவர்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் நினைச்சார், எம்ஜிஆருக்கும் இன்றைக்கு இருக்க தலைவர்களுக்கு உள்ள வித்தியாசம், மக்கள் சேவகன் என்று நினைப்பார் நினைத்துக் கொண்டார். அதில் அவர் பெருமை கொண்டார். அதான் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா,
பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா.
இந்த தோழா இந்த தோழா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
அவரை வந்து என்னென்னவோ சொல்லி பார்த்தாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு மலையாளி அது இதுன்னு சொல்லி பார்த்தாங்க. அதெல்லாம் தமிழக மக்களால் தவிடுபொடியாக்கப்பட்டு விட்டு.
நீ என் இதயக்கனின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
மேட்டு முடிஞ்சு போச்சு.
என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, அரசியல் ரீதியாக சொல்லி பார்த்தாங்க.
அரசு மக்கள் முடிவெடுத்தது, நீ இதய கனிப்பா, நீ ஒரு தனிப்பிறவிப்பா அப்படின்னு மக்களே ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க.
தனி பிறவி ஏன்?
அன்னைக்கு இன்னைக்கு அவங்கவுங்களே தலைவர்கள் பேர் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்
ஆனா மக்கள் நீ என்னுடைய பிள்ளைப்பா, நீ என்னுடைய தலைவன்பா, மக்கள் கருத்தில் வளரணும் மிதந்தார்கள், மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க.
ஆமாம். எல்லாருக்கும் அமைச்சர்கள் சார், எல்லாருக்குமே பிரதிநிதித்துவம், யாருக்குமே கிடைக்காது, யாருமே செய்யாத ஒரு விஷயம். அதை உக்கம் சந்துங்கிற ஒருத்தருக்கு மாவட்ட செயலர் பதவி. கும்பகோணத்தில் சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்த எஸ்.ஆர். ராதா அவர் வந்து அமைச்சராக இருந்தார். இது போல வந்து ஒரு சமூக நீதி அமைச்சரவையை அவருக்கு முன்பு பார்த்ததில்லை, அவருக்கு பின்பு பார்த்ததில்லை.
தொண்டனையும் அமைச்சராக்கி அழகு பார்த்தது எம்ஜிஆர். இந்த வார்த்தை எந்த தலைவரும் அப்படி அந்த ஒரு பதவியை கொடுத்து அந்த பதவியில உட்கார வச்சு அதை ரசிச்சு அது தன்னை பெருமை கொண்டது எம்ஜிஆர் மட்டும்தான்.
எம்ஜிஆர் மட்டும்தான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை தன்னுடைய படங்களுக்கு கண்ணதாசன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அதே போல பட்டுக்கோட்டை கல்யாணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன், இன்னொரு பக்கம் கல்யாண சுந்தரம். இந்த காலகட்டத்தில் தான் பயணம் பண்ணிட்டு வர்றாரு. அதுக்கு பிறகுதான் வந்து கவிஞர் வாலி, புலமைப்பித்தன் இவங்கெல்லாம் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண மறைவுக்கு பிறகு இவங்கெல்லாம் உள்ள வராங்க. அதை போல் எல்லாருக்குமே இவருக்கு மட்டும்தான் நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்து மற்ற திறமையாளர்களை நம்ம புறக்கணிக்கக்கூடாது அப்படின்னு வந்து எல்லாரையும் வந்து எல்லாருடைய கண்ணில் இருக்கிற அந்த வாய்ப்பு ஏக்கத்தை புரிஞ்சு செயல்பட்டவர் எம்ஜிஆர். அது திரைத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மற்ற துறையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா திறமையானவங்க எல்லாருமே கண்டறிஞ்சிருவாங்க. அதுதான் வந்து பெரிய வந்து ஒரு சக்தின்னு சொல்லுவாங்க.
தன்னுடைய சகாக்களை அந்த முக்கியமான பொறுப்புல மட்டும் வைக்கிறது இல்லை, அவங்க செயலை பார்த்து ரசிப்பார். அதுதான் தலைவர்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி எப்படி அமைச்சர் இருந்துச்சு எம்ஜிஆர் முன்னாடி? இப்போ எம்ஜிஆர் அமைச்சர் தானே, 77 அமைச்சர் தானே, அத்தனை எக்ஸ்பர்ட்டையும் கொண்டு வந்து போட்டாரு,
ஆமாம், துறை சார்ந்த வல்லுநர்களை நியமிச்சு,
வல்லுநர் நினைச்சாரு.
அது உண்மை, 100க்கு 100 உண்மை.
அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் தான் அமைச்சரையோட அமைச்சகம், அந்த செயலாக்கம், அந்த ஃபைலு, அந்த கோப்புகள், அந்த கோப்புகளுடைய பரிமாற்றம், கோப்புகள் பரிமாற்றம், கோப்புகளுடைய விவரங்கள், இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
செயலாக்கம். ம்.
அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸ்னு சொல்லுவாங்க. கோப்புகள் எழுதுறது, குறிப்புகள், ஒவ்வொரு மந்திரியும் எழுதுறது, கோப்புகள் எழுதுறது. எம்ஜிஆர் தலைமையில் அசம்பிளி நடக்கும்போது அசம்பிளி வந்து ஒரு கல்லூரி மாதிரி நடக்கும். ஒவ்வொரு கிளாஸு ஒவ்வொரு ஆசிரியர் பேசுவாங்கல்ல, தன் திறமையை சொல்லுவாங்க.
ஆமாம் சார்,
அந்த மாதிரி ஒவ்வொரு துறையும் அப்படி அப்படி இருக்குமா, அப்படி பேசுவாங்க.
தலைமை பண்புல நம்ம வந்து கற்றுக்கூடிய விஷயம் அவர்கிட்ட நிறைய விஷயத்த வந்து ஒவ்வொரு துறை சார்ந்து அது தலைமை பீடத்தில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே கற்றுக்கணும். அரசியல் இல்லை.
கற்றுக்கணும். நானும் எம்எல்ஏ இருக்கும்போது அப்படியே கற்றுக்கிட்டேன், அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டேன். சே, இப்படி ஒரு தலைவர் இருக்காரியா,
அதனாலதான் உங்களால் வந்து முழுவதுமாக மக்கள் பணி செய்ய முடிஞ்சது. இப்போ அந்த விஷயத்தை நீங்கள் எடுக்காம இருந்தீங்கன்னா இப்போ மக்களுடைய வழிகளை வந்து உங்களால் வந்து உணர முடியாது.
உணர முடியாது. அப்போ எல்லாமே சரியாக இருக்கும். மக்களுக்கு இவ்வளவு அலையிற வேலை இல்லாம அதனால தான் மக்கள் தேர்தலை ஒரு திருவிழாவாக நினைச்சாங்க, தங்கள் வீட்டு திருவிழாவாக நினைச்சாங்க.
ஆமாம்,
அதனால தான் நான் மக்களே பாயசம் காய்ச்சி வர ஓட்டு போட்டு ஓட்டையும் சேகரித்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ யாரும் அப்படி வர்றதில்லை, காசு கொடுத்தா ஓட்டு போடுறேன் அப்படி ஆகிப்போச்சு. மிலன் வைஷ்ணவ்ங்கிற ஒரு எழுத்தாளர், ஒரு ஹிஸ்டோரியன் எழுதியிருக்காரு, In a democratic country in India, nowadays I see election is a marketplace where supply and demand decides the vote. அதாவது
கவலைக்குரிய விஷயம்,
தேர்தல் வந்து ஒரு சந்தையாகிவிட்டது.
சந்தையாயிடுச்சு.
அதில் வாங்குபவர்களும் விற்பவர்களும் வாக்காளர்களும் வேட்பாளர்களும் ஆகிவிட்டார். இது வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு அவர் எழுதுறாரு, குறிப்பு எழுதுறாரு. இது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஏன்னா உலகத்துக்கே பார்த்தீங்கன்னா இந்திய ஜனநாயகம் தான் மேற்கோள் காட்டப்பட்டது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே வந்து இது போன்ற கவலைக்குரிய விஷயம் வரப்பொழுது எம்ஜிஆர் போன்ற தலைவர் வந்து மீண்டும் வந்து பிறந்தால் மட்டுமே வந்து இது சாத்தியம்.
அடுத்து ஒன்று சொல்றாரு, அதே கட்டுரையில் என்ன சொல்றாரு, எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது, பல குற்றச்சாட்டுகள் இருந்தவங்கெல்லாம் வேட்பாளராக நின்று ஜெயிச்சிடறாங்க, அது எப்படி சாத்தியமாகுது இந்த ஜனநாயக நாட்டில், இந்தியா மாதிரி ஒரு ஜனநாயகத்தில் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது, அந்த வாக்காளர்கிட்ட கேட்கும்போது, நான் ஒரு அரசு அதிகாரிகிட்ட போகிறேன், 10 தடவை போகிறேன், என்னுடைய கோரிக்கையை செவி கொடுத்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு தெரியும் இவர் ரவுடி தான், இவர் குற்றவாளி தான், ஆனால் இவர்கிட்ட போனால் என் காரியம் நடந்துருச்சு, அதனால் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டாக தெரியுது. அதையும் எழுதுறாரு. ஒரு அதிகாரிகிட்ட போய் பல தடவை நடத்தி எனக்கு காரியம் நடக்கலை, எனக்கு தேவை வந்து என்னுடைய குறைகளை தீர்க்கணும், அது யாராக இருந்தாங்க. இப்போ அந்த இவர் தீர்த்தார், அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு கண்ணுக்கு தெரியல, என்னுடைய குறைகளை தீர்த்தவர் அவருக்கு நான் வாக்களிக்கிறேன்
தீர்த்தவருக்கு இந்த மனநிலை வந்து எல்லா இந்தியா முழுவதும் இருக்கு.
அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, டெமோக்ராட்டிக் லைக் இந்தியாவில் எத்தனையோ புது புது சட்டங்கள் போடுறாங்க, ஒவ்வொரு சட்டங்களுக்கும் ஒவ்வொரு விதிகளை போடுறாங்க, ஒவ்வொரு விதிகளை வரும்போதும் ஒவ்வொரு ஊழல் கூடிக்கிட்டே இருக்கு. ஒரு விதிக்கு ஒரு ஊழல். இன்னைக்கு ஒரு கடைக்கு போகணும், இந்த கடைக்கு போனால் 4 ரோடு தாண்டி போகணும் அப்படின்னு ஒரு விதியை வச்சுருந்தாங்கன்னா இந்த 4 ரோடு தாண்டதுக்கும் 4 ஊழல் இருக்கு, பைசா கொடுத்தா போக முடியும். இப்படி ஒவ்வொரு விதியையும் ஒவ்வொரு ரூல்ஸுக்கும் ஒரு மல்டிப்ளை ஆகுது ஊழல் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆராய்ச்சியில் எழுதுறாரு. இதை பார்க்கும் எப்படி இருப்பாரு?
இதற்கான விடையை வந்து பல நூறு வருஷங்கள் முன்னாடி பாடிட்டார்.
திட்டம் போட்டு கூட்டம் திருடிக் கொண்டே இருக்கிறது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருடாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, முடியாது, திருடாதே.
பட்டுக்கோட்டையுடைய அருமையான வரிகளை எம்ஜிஆர் வந்து ரொம்ப திரையில வந்து செய்தியாகவும் சொல்லுவார். பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பாடல் தான். அவருடைய இன்னொரு பாடலும் பார்த்தீங்கன்னா, சின்ன பயலே சின்ன பயலே நீ கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி.
அறிவும் வளரணும், அதுதான்டா
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
பட்டுக்கோட்டையோடைய அந்த வார்த்தைகள்லாம் அப்படி வந்து திரையில
அப்படி சொல்லி திரையில சொல்லி
அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒரு வரியில வந்து வேப்ப மரம் உச்சியில் நின்று பேய் ஒண்ணு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க.
சொல்லி வைப்பாங்க, கிள்ளி வைப்பாங்க.
வேலையற்ற வீணர்களில் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே நீ. வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே நீ.
நான் சொன்ன அந்த கட்டுரையை 50 வருஷமே பாட்டிலே படிக்கிறேன், பாட்டிலே படிக்கிறேன்.
ரொம்ப அப்பயே பாடினார், பாட்டியே பாடிட்டாரு.
இதுதான் இதுதான் எம்ஜிஆர்.
இதுதான் எம்ஜிஆர். ரொம்ப தொடர்ந்து எம்ஜிஆரை பற்றி தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை அருவி மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து அந்த மகா தலைவனை பற்றி தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளோட அடுத்த நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன்.
நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருக்கணும், நன்னெறியை போற்ற வேண்டும். எல்லோரும் என் நாட்டு மன்னர்கள், எல்லோரும் நாம் சமமானவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சமுதாயத்தில் வர வேண்டும். அதற்காக நம்மளாந்த உதவிகளை என செய்வோம். அது ஒரு சின்ன எறும்பு துரும்பு.
பரபரப்பான அந்த மருத்துவ பணிகளுக்கு இடையிலும் அதாவது நேரத்தை ஒதுக்கி அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு பொன்னான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு நாட்டு மக்களை செய்தி சொல்கிற வேண்டிய எண்ணத்தை உயரிய அந்த எண்ணத்தை வந்து விதைத்தமைக்கு CCN Media சார்பாக உங்களது நெஞ்சார்ந்த நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.